காசாவில் கொத்து கொத்தாக மடியப் போகும் புற்றுநோயாளிகள், ஒரே மருத்துவமனையும் மூடப்படும் அபாயம், வெளியே சென்றும் சிகிச்சை எடுக்க முடியாது. காசாவின் அல் அஹ்லி அரபு பப்டிஸ்ட் மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தனர். உலகையே உலுக்கிய இந்த சம்பவத்தின் காயம் ஆறுவதற்கு முன்பே மற்றொரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பத்தாயிரம் புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்த ஒரே மருத்துவமனையும் மூடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கி palestine நட்பு மருத்துவமனை மட்டுமே அங்கு செயல்படும் ஒரே புற்றுநோயியல் மருத்துவமனை ஆகும். புற்றுநோய் கட்டிகளுக்கு இங்கு பிரத்யேக சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தொடர் எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக இந்த மருத்துவமனை மூடப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக gaza சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. தொடர் முற்றுகை காரணமாக ஏற்கனவே ரேடியாலஜி சிகிச்சைகள் அந்த மருத்துவமனையில் நிறுத்தப்பட்டன. தற்பொழுது தொடர் எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக ஒட்டுமொத்த மருத்துவமனையும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹீமோதெரபிக்கு தேவையான மருந்துகள் தட்டுப்பாடு ஏற்கனவே நிலவுவதாக தலைமை மருத்துவர் தெரிவித்தார். கதிர் இயக்கவியல் சிகிச்சையும் ஏற்கனவே நிறுத்தப்பட்டது. காசாவின் மின் தேவை இஸ்ரேலை சார்ந்தே உள்ளது. அங்கிருந்து வரும் மின் சப்ளை பத்து நாட்களுக்கு முன்பே துண்டிக்கப்பட்டது. காசாவில் செயல்படும் மின் ஆலைகள் இஸ்ரேலிலிருந்து வரும் எரிபொருள் மூலமே இயங்கி வந்தன. தற்பொழுது அதுவும் நின்றுவிட்டதால் ஒரு வாரமாக மின் உற்பத்தி நடைபெறவில்லை. துருக்கி palestine புற்றுநோய் மருத்துவமனை ஒரே ஒரு ஜெனரேட்டர் மூலமாகவே இயங்கி வந்தது. தற்பொழுது எரிபொருள் தீரும் நிலை ஏற்பட்டுள்ளதால் தனது சேவைகளை முடிவுக்கு கொண்டு வர உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். முழுவதுமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் காசாவில் உள்ள மருத்துவமனைகள் ஜெனரேட்டர் மூலம் இயங்க நாள் ஒன்றுக்கு சுமார் ஐந்தாயிரம் லிட்டர் எரிபொருள் தேவை. தற்பொழுது சப்ளை முடிவுக்கு வந்துள்ளது. காசாவிலும் சிகிச்சை இல்லை. காசாவை விட்டும் வெளியேற முடியாத நிலையில் சுமார் பத்தாயிரம் நோயாளிகள் தங்களது இறுதி நாட்களை எண்ணி வருகின்றனர். இது மற்றுமொரு இனப்படுகொலைக்கு இட்டு செல்கிறது.